Jananayagan audio launch இது வரைக்கும் ரஜினி கமலுக்கு கூட இவ்வளோ பெரிய க்ரௌடு கூடன்னு தெரியல, விஜய்க்கு கூடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது மலேசியாவில் கூடிய கூட்டம் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையாக அரசியலில் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அதே நேரம் அங்கு வந்த கூட்டத்தில் பலர் தேர்தல் காலத்தில் சென்னை தமிழ்நாட்டுக்கு வந்து ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்காங்க.
கத்தாரில்
நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது பேர் கத்தார்லேருந்து ஓட்டு போட வர்றோம், நாங்கள் ஒரு பெரிய கேங் ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ இப்போ மலேசிய தமிழர்கள் இங்கே வந்து ஓட்டு போட முடியாது. ஆனால் இங்கிருந்து மலேசியாவில் போய் வேலை பார்க்குற தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் கண்டிப்பாக வருவாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக சார். அடுத்ததா டைரக்டர் ஹெச் வினோத் பேசுனது,
இல்லை அதான் அவர் அப்படி பேசினதை வைத்து எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, இவர் சிவகார்த்திகேயனை தாக்கிட்டாரு, என்ன பராசக்தி படத்தை தாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா கடந்த காலங்களில் ஹெச் வினோத் பேசி யாராவது கேட்டிருக்காங்களா? அவர் எந்த கான்ட்ரவர்சிக்குள்ளேயும் போக மாட்டார், அவர் இருக்கிற இடமே தெரியாது, அப்படி ஒரு கேரக்டரு.
நீங்களும் ஆகலாம் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கோடைய அந்த லைன் வரக்குள்ள கரெக்டாக இந்த ஸ்க்ரீனில் விஜயோடைய ஃபேஸு,
அதுவும் விஜயனுடைய அம்மா பாடிய அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் அது ஒரு வேத வாக்கா தெரிஞ்சு பயங்கரமான கிளாப்ஸ் வந்தது அதுக்கு. ஆனால் அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கண்ணி வெடியை புதைச்சி வைக்கிற மாதிரி இப்படி ஒரு வரியை புதைச்சி வச்சிருக்காங்க பாருங்க. நாளைக்கு நீங்கள் தான் சிஎம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அதுக்குள்ளார இருந்திருக்கு. பட் அது பார்த்தீங்கன்னா தற்செயலாக நடந்ததெல்லாம் கிடையாது, அது ஒரு திட்டமிட்ட பாடல் வரி தான். என்ன காரணம்?
விஜய் அவர்கள் பேசினது யார் யாரை எங்க வைக்கணும் அப்படின்னு மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னது.
அதாவது முதல்ல தெரிஞ்சுங்க, விஜயினுடைய நண்பராக இருப்பதற்கு ஒரு தகுதி வேணும். அதே மாதிரி விஜயினுடைய எதிரியாக இருப்பதற்கும் ஒரு தகுதி வேணும்.
தகுதி வேண்டும்
அதில் எந்த மாற்றமே இல்லை. அந்த தகுதியை சிவகார்த்திகேயன் இன்னும் அடையவில்லை. அந்த யதார்த்தத்தை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்ட்டு.
பருந்தாக.
அந்த மாதிரி நீங்கள் என்னதான் ஒரு முதலிடத்தை நோக்கி முன்னேறுகிற நடிகராக இருந்தாலும் நீங்கள் விஜயாக முடியாது. என்ன, நீங்கள் விஜயாக முடியாதுங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் விஜயின் எதிரியாகவும் முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்க இடத்த யார் நிரப்ப போறான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வதற்கு என்ன விஜய் என்ன ஜோசியக்காரரா என்ன? என் இடத்துல வந்து இவர் வருவார், என் இடத்துக்கு இவர் வருவாருங்கிறத விஜய் எப்படி தீர்மானிக்க முடியும்?
எனக்காக எல்லாத்தையும் விட்டுக் கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்காக நான் சினிமாவையே விட்டுக் கொடுக்கிறேன்.
தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா விமர்சகர் வலைபேச்சு Bismi இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Jananayagan audio launch audio launch நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட மூணு நாலு நாட்கள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னைய வரைக்குமே டிபேட்ல போயிட்டு இருக்கிறது என்னன்னா, அவ்வளோ பெரிய க்ரௌடு. இது வரைக்கும் ரஜினி கமலுக்கு கூட இவ்வளோ பெரிய க்ரௌடு கூடன்னு தெரியல, விஜய்க்கு கூடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது விஜயோடைய அரசியலுக்கு ஏதாவது சாதகமா அமையுமா சார்?
அதாவது மலேசியாவில் கூடிய கூட்டம் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையாக அரசியலில் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அதே நேரம் அங்கு வந்த கூட்டத்தில் பலர் தேர்தல் காலத்தில் சென்னை தமிழ்நாட்டுக்கு வந்து ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்காங்க. ஒரு சம்பவம் சொல்கிறேன். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து என்கிட்ட பேசினாங்க. ரெண்டு பேருமே கத்தார்லேருந்து வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து தவெகவுடைய ஐடி விங்கு, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு. இன்னொரு லேடி அவங்க வந்து ப்ரொஃபஸர்.
ம்
அவங்க ரெண்டு பேர் வந்து என்கிட்ட பேசுனாங்க. என்னான்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் நீங்கள் துபாயிலேருந்து ஒரு குரூப் வந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட் பிடிச்சி அந்த ஓட்டு போட வர்றதா சொன்னீங்கல்ல, நாங்களும் அந்த மாதிரி கிளம்பி வர்றோம், நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது பேர் கத்தார்லேருந்து ஓட்டு போட வர்றோம் அப்படின்னாங்க.
கத்தார்ல
அது அல்லாமல் நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசும்போது அவங்களும் இந்த விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் வர்றோம், நாங்கள் ஒரு பெரிய கேங் ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ இப்போ மலேசிய தமிழர்கள் இங்கே வந்து ஓட்டு போட முடியாது. ஆனால் இங்கிருந்து மலேசியாவில் போய் வேலை பார்க்குற தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் கண்டிப்பாக வருவாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க.
ஸோ அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பட் எல்லாத்துக்கும் மேலே இந்த கூட்டம் அப்படிங்கிறது விஜய் இன்னைக்கு திரையுலகில் இருக்கிற அந்த உச்ச நிலையினுடைய வெளிப்பாடு தான் அது. இன்னைக்கு வந்து ரஜினி சூப்பர் ஸ்டார், கமல்ஹாசன் வந்து ஒரு உலக நாயகன் அப்படின்லாம் மக்கள் அவரை கொண்டாடினாலும் அவங்க எல்லாரையும் விட வந்து ஒரு உயரமான இடத்துல வந்து விஜய் இருக்காரு. அதற்கான சாட்சி தான் அந்த கூட்டம் எல்லாமே.
நேரில் நீங்கள் போய் பார்த்துருந்தீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சார்?
அதான் உண்மையில் அது ஒரு மாதிரியான ஒரு மகிழ்வான தருணம் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்மளுடைய தொழில் வாழ்க்கையில், ஏன்னா உங்களுக்கு தெரியும், சினிமா பத்திரிகையாளராக கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்த துறையில் இயங்கிக்கிட்டு இருக்கோம். நிறைய இசை வெளியீட்டு விழாக்கள், ட்ரெய்லர் வெளியீட்டு விழாலாம் நம்ம வந்து போயிருக்கோம். ஆனால் இதுவரை நாம் பார்த்திராத ஒரு அனுபவம் தான் அந்த மலேசியாவில் நடந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சு. அந்த விழா நடந்த அந்த ஸ்டேடியம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் கெப்பாசிட்டி உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரங்கம். அங்கே பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேடியமில் ஒரு இடம் கூட காலி இல்லாத அளவுக்கு வந்து மக்கள் திரண்டது வந்து இதுதான் முதல் முறை. அதனால தான் அந்த விழாவிலேயே வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கான ஒரு சான்றிதழ் கூட அங்கே வழங்கப்பட்டது. ஸோ அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக நடந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கூட்டத்தை பார்த்தவர்களுக்கு என்ன தோணியிருக்கும் அப்படின்னா, இது வந்து ஒரு மலேசியாவில் இருக்கிற தமிழர்கள் மட்டும்தான் இங்கே வந்திருப்பாங்க அல்லது விஜய் ரசிகர்கள் வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் இருந்திருக்கும். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா உலகின் பல நாடுகளிலிருந்து அந்த விழாவுக்கு வந்திருந்தாங்க. எங்கிட்ட பல பேர் பேசினாங்க. அவங்கள்ட்டெல்லாம் விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நாடு சொல்கிறாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்னொரு பக்கம் மலேசியாவில் இருக்கிற தமிழர்கள் மட்டுமில்லை, அங்கே இருக்கிற சீனர்களும் மலாய்க்காரர்களுமே அந்த விழாவுக்கு வந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஆக இப்போ விஜய் படங்கள்ங்கிறது இப்போ மலேசியாவில் வந்து திரையிடும் போது அந்த மலாய் மலேசிய தமிழர்கள் மட்டும் பார்க்கல, சீனர்களும் மலாய் மக்களும் பார்த்து ரசிச்சிருக்காங்க, அவங்களும் விஜயை வந்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பொதுவாகவே ஒரு விழா நடக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தை தாண்டி அந்த விழா நடக்கும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த விழா வந்து நீடிக்கும் போது பார்வையாளர்கள்ட்ட பார்த்திங்கன்னா ஒரு சோர்வும் அயற்சியும் ஏற்பட்டுரும். மெல்ல என்ன பண்ணுவாங்க, கிளம்பி போகவெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ என்னது வந்து மாட்டிட்டோமேங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும். ஆனால் இந்த ஜனநாயகன் விழாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பார்வையாளர் கூட வெளியில் போகவே இல்லை. இத்தனைக்கும் ஒரு நாலு மணி மூன்றரை மணி நாலு மணிக்கு அந்த விழா தொடங்குறாங்க. விழா முடியும் போது பார்த்திங்கன்னா நள்ளிரவு ஒரு ஒன்னே கால் ஒன்றரை ஆயிடுச்சு. மொத்த நேரம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அவங்க உட்கார்ந்த இடத்துல ஆடா ஆடாமல் அசையாமல் அப்படியே உட்காந்துருந்தாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்த விஷயம்தான்.
சார், அடுத்ததா டைரக்டர் ஹெச் வினோத் பேசுனது, ரீமேக் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, கிடைக்கிற கேப்ல யூஸ் பண்ணிக்க நினைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்ல விரும்புறது இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தளபதியோட ஒரு படம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
இல்லை, அதான் அவர் அப்படி பேசினதை வைத்து எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, இவர் சிவகார்த்திகேயனை தாக்கிட்டாரு, என்ன பராசக்தி படத்தை தாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெலுங்கு படங்களை எல்லாமே நாம் பார்க்குற சூழல் இருக்குது. அதனால் அந்த பகவந்த் கேசரி படத்தையும் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு ரசிகர்கள் பல பேர் பார்த்துருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அது வந்து ஒரு தர லோக்கல் படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஒரு மசாலா படம். அப்போ பகவந்த் கேசரியுடைய ரீமேக் தான் ஜனநாயகன் அப்படிங்கிற செய்தி கேள்விப்படும் போது எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா, என்னப்பா அது அது ஒரு மசாலா படமாச்சே, அப்போ இதுவும் அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் இருக்கும்.
படம்
ஸோ அவர்களுக்கான பதிலடி தான் இந்த பதில். நீங்கள் அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க, அதை தாண்டி இதுக்குள்ளார இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாலகிருஷ்ணா நடித்த பகவந்த் கேசரியுடைய ரீமேக்காக இருந்தாலும் அப்படியே கலர் ஜெராக்ஸ் மாதிரி இந்த படத்தை எடுக்கலை. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் பண்ணி நிறைய பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. படத்தினுடைய ஓப்பனிங்காக இருக்கட்டும், அந்த இன்டர்வல் லீடாக இருக்கட்டும், ப்ரீ கிளைமாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே மாற்றிருக்காங்க. முக்கியமாக விஜய்க்கு ஏற்ற ஏற்ற மாதிரி. இன்னொன்று, அது வந்து வெறுமனே மசாலா படம் தான்.
அரசியலுக்கு
ஆனால் இந்த படத்துக்குள்ளே அரசியலையும் அள்ளி போட்டிருக்காங்க. நீங்கள் ஜனநாயகங்கிற ஒரு டைட்டிலை வச்சு நீங்கள் புரிஞ்சிக்க முடியும்.
கண்டுபிடிச்சு
இதில் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்குது, மக்கள் ஓட்டு போடுறாங்க, தேர்தலில் முறைகேடு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருப்பதால் இது வந்து வெறுமனே ரீமேக் படம் கிடையாது அப்படிங்கிறது தான் ஹெச் வினோத் சொல்ல வந்த விஷயம்.
அரசியல் பத்தி ஊழல்.
எல்லாத்துக்கும் மேலே நீங்களே யோசிச்சு பாருங்க, கடந்த காலங்களில் ஹெச் வினோத் பேசி யாராவது கேட்டிருக்காங்களா? அவர் எந்த கான்ட்ரவர்சிக்குள்ளேயும் போக மாட்டார், அவர் இருக்கிற இடமே தெரியாது, அப்படி ஒரு கேரக்டரு.
எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற இயக்குனர்கள் மாதிரி, இப்போ லோகேஷ் மாதிரியோ அட்லி மாதிரியோ நெல்சன் மாதிரியோ ஒரு நடிகரின் ரசிகராக தன்னை அடையாளம் காட்டிக்காத இயக்குனர் வந்து ஹெச் வினோத். அவர் அஜித் படத்தையும் இயக்கியிருக்காரு, விஜய் படத்தையும் இயக்கியிருக்காரு. ஆனால் நான் விஜய் ரசிகர் அஜித் ரசிகர்னு அவர் எங்கேயுமே சொன்னதில்லை. ஒரு இயக்குனராக அவர் ஒரு படத்தை எடுத்து கொடுப்பார். அதனால ஒரு விஜய் ரசிகராக இவர் சிவகார்த்திகேயனுக்கு பதிலடி கொடுத்துட்டாரு அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அது தவறு.
ரியாக்ஷன் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, விஜயோடைய அம்மா ஓட்டு போட்டா நீங்களும் ஆகலாம் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கோடைய அந்த லைன் வரக்குள்ள கரெக்டா இந்த அந்த ஸ்கிரீன்ல விஜயோடைய ஃபேஸு.
இல்லை, ஆக்சுவலி எனக்கு அதில் பெரிய ஆச்சரியம் அல்லது நான் நோட்டீஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, அநேகமாக அந்த பாட்டு சிவகாசி மாதிரி ஏதோ ஒரு ப படத்தினுடைய பாடல்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ஆ ஆமாம்
பட் என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு குத்துப்பாட்டு மாதிரியான ஒரு பாடல் தான் அது.
ஆமாம்
ஆனால் அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கண்ணி வெடியை புதைச்சி வைக்கிற மாதிரி இப்படி ஒரு வரியை புதைச்சி வச்சுருக்காங்க பாருங்க. நாளைக்கு நீங்கள் தான் சிஎம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அதுக்குள்ளார இருந்திருக்கு. பட் அது பார்த்தீங்கன்னா தற்செயலாக நடந்ததெல்லாம் கிடையாது, அது ஒரு திட்டமிட்ட பாடல் வரி தான். என்ன காரணம் அப்படின்னா, விஜய் வந்து ஒரு நடிகராக அறிமுகமாகி ஓரளவுக்கு மக்கள்கிட்ட வந்து அவர் செல்வாக்கு பெற ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலேயே விஜயினுடைய அப்பா வந்து பையனை அரசியலுக்கு கொண்டு வரணும், பையனை எதிர்காலத்தில் சிஎம் நாற்காலியில் உட்கார வைக்கணுங்கிறத அவர் முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணிட்டு மெல்ல மெல்ல தன்னுடைய ஆசையையும் விருப்பத்தையும் பையன்கிட்ட வந்து இன்ஜெக்ட் பண்ண ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் விஜய்க்கும் அதன் மேலே வந்து ஒரு விருப்பம் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் இவருடைய பாடல் வரிகள்ல எல்லாம் கூட இப்போ இந்த எம்ஜிஆர் படத்தினுடைய பாடல் வரிகளில் எப்படி அவருடைய கொள்கை உள்ளுக்குள்ளே இருக்குமோ அந்த மாதிரி இந்த விஷயங்களே அந்த பாடல்களில் திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் இந்த வார்த்தையும் நான் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் அந்த பாடல் வரும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெருசாக நமக்கு இம்பேக்டை ஏற்படுத்தலை. ஆனால் இன்றைக்கி இவர் அரசியலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம தான் சிஎம் அப்படிங்கிற அந்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வரி, இத்தனைக்கு ஒரு குத்துப்பாடலில் இருக்கிற அந்த வரி ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிடுச்சு. இப்போ நார்மலாக நமக்கே எப்படி தோணும் போது அப்போ அவருடைய ரசிகர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அந்த குத்துப்பாட்டில் இடம்பெற்ற அந்த வரி, அதுவும் விஜயனுடைய அம்மா பாடிய அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் அது ஒரு வேத வாக்காக தெரிஞ்சு பயங்கரமான கிளாப்ஸ் வந்தது அதுக்கு.
சார், ஜனநாயகன் ஆடியோ லான்ச்ல விஜய் அவர்கள் பேசினது யார் யாரை எங்க வைக்கணும் அப்படின்னு மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னது ஒரு வகையில எஸ்கேவை சொல்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த பக்கமும் பேசிட்டு இருக்காங்க.
அதாவது முதல்ல தெரிஞ்சுங்க, விஜயினுடைய நண்பராக இருப்பதற்கு ஒரு தகுதி வேணும். அதே மாதிரி விஜயினுடைய எதிரியாக இருப்பதற்கும் ஒரு தகுதி வேணும்.
தகுதி வேண்டும்.
அதில் எந்த மாற்றமே இல்லை. அந்த தகுதியை சிவகார்த்திகேயன் இன்னும் அடையவில்லை. அந்த யதார்த்தத்தை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சிவகார்த்திகேயன் இன்னைக்கு வளர்ந்து வரும் நடிகர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நடிகராக இருக்கார், அதில் மாற்றம் இல்லை. பட் அதே நேரம் என்னுடைய பார்வையில் சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சிங்கிறது வளர்ச்சி அல்ல, வீக்கம், செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதுங்கிறது தான் என்னுடைய பார்வையில். இது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் பார்வையில் பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து ஓரளவுக்கு வளர்ந்த ஒரு நடிகர். அந்த நம்பர் ஒன் இடத்தை நோக்கி வேகமாக விரைந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு நடிகர், அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்ட்டு.
பருந்தாகாது
அந்த மாதிரி நீங்கள் என்னதான் ஒரு முதலிடத்தை நோக்கி முன்னேறுகிற நடிகராக இருந்தாலும் நீங்கள் விஜயாக முடியாது. என்ன, நீங்கள் விஜயாக முடியாதுங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் விஜயின் எதிரியாகவும் முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த யதார்த்தம் புரியாத இந்த ஆர்வ கோளாறு ரசிகர்கள் விஜய்க்கு எதிரியாக கொண்டு போய் சிவகார்த்திகேயனை போய் நிறுத்துறாங்க. அது வந்து ஒரு தேவையற்றது, அவசியமற்றதுன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் விஜய் சொன்ன விஷயம் என்ன கேட்டாங்க, உங்க இடத்த யார் நிரப்ப போறான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வதற்கு என்ன விஜய் என்ன ஜோசியக்காரரா என்ன, என் இடத்துல வந்து இவர் வருவார், என் இடத்துக்கு இவர் வருவாருங்கிறத விஜய் எப்படி தீர்மானிக்க முடியும்? மக்கள் தான் தீர்மானிக்க முடியும். என்ன காரணம்னா விஜயை அந்த இடத்துல உட்கார வச்சதே மக்கள் தானே. அப்போ அந்த இடத்துல வேற யாரை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறத மக்கள் தானே முடிவு பண்ண முடியும். அதை விஜய் முடிவு பண்ண முடியுமா? இது என்ன மன்னராட்சியா?
முடியாது
என்ன நான் வந்து மன்னராக இருந்தேன், இப்போ நான் ஓய்வு பெறுறேன், அதனால இவரை வந்து என்னுடைய வாரிசாக அறிவிக்கிறேன்னு சொல்றதுக்கு இது வந்து மக்கள் கொடுக்கிற ஒரு இடம். அதனால விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ளமேட்டிக்காக அதுக்கு பதில் சொன்னார், ரொம்ப யதார்த்தமான பதிலும் கூட. இதை மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு கடந்து போனார். இது புரியாம பாருங்க, அவர் வந்து சிவகார்த்திகேயன் பேரை சொல்லதை அவாய்ட் பண்றதுக்கு தான் இப்படி சொல்லிட்டாரு, சிவகார்த்திகேயனுக்கு பதிலடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார். அடுத்ததா விஜய் அவர்கள் மற்ற ஆடியோ லான்ச்சை கம்பேர் பண்ணக்குள்ள ரொம்பவே ஆக்டிவா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ரொம்ப வைபா இருந்தாரே சார்.
ஆமாம், ஏன்னா அது கடைசி படம் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. அப்போ ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சு தான் அவர் கலந்து கொள்கிற கடைசி ஆடியோ லான்ச்சாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது அவருடைய ஸ்டேட்மெண்ட் படி நாளைக்கு காலம் என்ன கணக்கு போட்டிருக்கு, அவருடைய முடிவு வந்து மாறும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைய தேதியில் ஜனநாயகன் படத்தை தன்னுடைய கடைசி படமாக அறிவிச்சிட்டார். அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து உறுதியாக இருக்கார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இப்போ மற்றவர்களுக்கு முக்கியமாக விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் இவர் மீண்டும் நடிக்க வரணும் அப்படின்னு எண்ணம் இருந்தாலும் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்மானமான முடிவு எடுத்துட்டார். நம்ம வந்து இதுதான் கடைசி படம், அடுத்து அரசியலில் நாம் நினைத்த இடம் கிடைக்கும், அதை நோக்கி நம்ம பயணப்படணுங்கிறது அவருடைய திட்டமாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் அவரை பொறுத்த வரைக்கும் இதுதான் கடைசி ஆடியோ லான்ச். அப்போ இது இந்த இந்த அனுபவம், இந்த மேடை வாழ்க்கையில் அவருக்கு திரும்பி கிடைக்காது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே திரண்டு இருந்தால் அந்த மக்கள் கூட்டம் இருக்குல்ல, அதை பார்த்தாலே உங்களுக்கு உற்சாகம் வரும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் கைத்தட்டுறதா இருக்கட்டும், மற்றவங்க பேசும்போது அந்த ஸ்க்ரீனில் வந்து விஜயினுடைய ரியாக்ஷனை போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மொத்த ஆடிட்டோரியமே வந்து கிளாப் பண்ணுவாங்க, அந்த சத்தம் எழுப்புவாங்க. அந்த நேரத்தில் அந்த பேசுகிற ஆட்களே வந்து அவங்களுடைய பேச்சை நிறுத்திட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எப்படா அந்த சத்தம் அடங்கும் அப்படின்ட்டு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக அவருக்குள்ளே வந்து ஒரு வைப்பு கிரியேட் ஆகிருக்கும்ல, அதுதான் அப்படி ஆடல் பாடலாக குட்டி கதைகளாக வெளிப்பட்டதாக நான் நினைக்கிறேன்.
அட்லி, நெல்சன், லோகேஷ் கனகராஜ் மூணு பேருமே சன் பிக்சர்ஸ்ல படம் பண்ணிட்டு இருக்க டேரக்டர்ஸ். அப்படி இருக்கக்குள்ள ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச்சுக்கும் வந்திருக்காங்க. சன் பிக்சர்ஸ் சைட்ல இருந்து இவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஃபியூச்சர்?
இல்லை, நிச்சயமாக வராது. அதில் என்ன, எதுக்கு வரணும்? என்ன இன்னொன்று, இப்போ வில்சன் நெல்சனாக இருக்கட்டும், லோகேஷாக இருக்கட்டும், அட்லியாக இருக்கட்டும், இந்த மூணு பேருமே விஜயால் முகவரி பெற்றவர்கள் தான். புரியுதா இல்லை? இன்றைக்கி அவங்க வேணால் ஒரு பெரிய இடத்துல இருக்கலாம், ஆனால் விஜய் படவாய்ப்பு கிடைத்த பிறகுதான் மக்களிடம் இவர்களுடைய பெயரே வந்து பிரபலமானது. இப்போ அட்லின்னு ஒருத்தர், அவருடைய விஜயோட சேர்ந்து ஒர்க் பண்ண படம் வந்து தெரி ஃபஸ்ட்டு. அந்த தெரிக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அட்லிங்கிற பேரை யாருக்குமே தெரியவே தெரியாது. புரியுதா இல்லையா? அந்த படம் க கமிட்டான பிறகு தான் அட்லிங்கிற ஒரு பேரே பாமர மக்கள் வரை போய் சேர்ந்தது. அதுக்கப்புறம் மெர்சல் பண்ணார், பிகில் பண்ணார். ஸோ இந்த படங்கள்லாம் பண்ணும்போது அட்லிங்கிறவருடைய அந்த மார்க்கெட் வேல்யூவே வந்து இன்னொரு இடத்துக்கு போச்சு. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா மாநகர்னு ஒரு சின்ன பட்ஜெட் படம், அதுக்கப்புறம் கார்த்திங்கிற ஒரு டயர் டூ ஹீரோவை வைத்து எடுத்த வந்து ஒரு கைதி படம். இது பண்ணும்போதெல்லாம் லோகேஷ் கனகராஜ் பேர் வந்து ஒரு பெரிய அளவில் பரிச்சயம் ஆகலை, பிரபலம் ஆகலை. அந்த மாஸ்டர் படத்துக்கு கமிட் ஆனதுக்கு பிறகு தான் லோகேஷ் கனகராஜ் லோகேஷ் கனகராஜ்னு ஒரு ஊரே வந்து அவரை கொண்டாட ஆரம்பிச்சுது. கிட்டத்தட்ட நெல்சனும் அதே மாதிரி தான். சிவகார்த்திகேயனை வைத்து பல படங்கள் இயக்கி இருந்தாலும் விஜயை வைத்து பீஸ்ட் இயக்கிய பிறகு தான் அவருக்கே வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மூன்று பேருமே விஜயால் வளர்த்து விடப்பட்டவர்கள், விஜயால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த மூவரின் இன்றைய வாழ்க்கை நிலைக்கே விஜய் தான் காரணம், சன் பிக்சர்ஸ் காரணம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் விஜய் இவர்களை இயக்குனராக தேர்வு செய்ததால் தான் சன் பிக்சர்ஸ் அவங்கள வச்சு படம் எடுத்தாங்க. சன் பிக்சர்ஸே இவங்களை தேடி போய் நாங்கள் விஜய் டேட்டு வச்சுருக்கோம், நீங்கள் ஒரு கதை சொல்லுங்கன்னு கேட்கல. விஜய் வந்து இவங்களுடைய கதையை கேட்டு ஓகே பண்ணிவிட்டு, ஓகே சன் பிக்சர்ஸுக்கு போய் கதை சொல்லுங்கள், அவங்கள்ட்ட தான் நான் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், அடுத்த படம் அவங்களுக்கு தான் பண்ண போகிறேன், நீங்கள் போய் அதில் கமிட் ஆகுங்கன்னு இவர் அனுப்பி வச்சு தான் அந்த வாழ்க்கையே அவங்களுக்கு கிடச்சிது. அப்போ அந்த மூணு பேருக்கும் சன் பிக்சர்ஸ் முக்கியமாக விஜய் முக்கியமாக அப்படின்னா கண்டிப்பாக விஜய் தான் முக்கியம். ஏன்னா திரையுலகில் பார்த்தீங்கன்னா இவர்களை வைத்து படம் எடுப்பதற்கு நிறைய பட நிறுவனங்கள், நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு சன் பிக்சர்ஸுங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் விஜயினுடைய அன்பு, விஜயினுடைய குட் புக்கில் இருக்கிறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
குறிப்பா லோகேஷும் நெல்சனும் வந்து பீஸ்ட் டூ, லியோ டூ கூட எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் இதுதான் அவருடைய கடைசி படம்னு வேற அறிவிச்சதுனால எங்களால் எடுக்க முடியாம போச்சு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை விஜய் வந்து கடைசி படம் இல்லைன்னு சொல்லியிருந்தா அடுத்து ரெண்டு பார்ட்ஸும் வந்திருக்குமா சார்?
ஆனால் பீஸ்ட் டூ வருவதற்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா பீஸ்ட்டு வந்து ரிலீஸ் ஆன நேரத்திலே அது ஒரு டிவைடிங்கான ரிப்போர்ட்டு.
ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா பெரும்பாலானவர்களுக்கு பீஸ்ட் படம் பிடிக்கல.
எஸ்,
அதாவது விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கும், ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன மொக்க படம் கொடுத்தாலும் சூப்பர்னு சொல்லிடுவாங்க. ஆனால் காமன் ஆடியன்ஸுக்கு பீஸ்ட் வந்து ஒரு பெரிய அளவில் கவரலை. பட் அதே நேரம் வசூலில் வந்து அந்த படம் தப்பு பண்ணலை. அந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ராஃபிட்டையும் கொடுத்தது, அதில் எந்த மாற்றமே இல்லை. ஆனால் லியோ வந்து கமர்ஷியலாக மிகப்பெரிய ஹிட்டுன்னு சொல்லப்போனால் லியோ உருவாக்கிய அந்த வசூல் சாதனை இருக்குல்ல, அதை வந்து பல படங்கள் இன்னும் அதை முறியடிக்கவே இல்லை, பல வருடங்கள் கடந்த நிலையிலும்.
கண்டிப்பா
அப்போ ஆனால் லியோவுடைய படமும் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் வைஸ் வந்து ரொம்ப ஒரு பலவீனமான ஸ்கிரிப்ட் தான், அதில் எந்த மாற்றமே இல்லை. ஒருவேளை அதை பார்ட் டூ பண்ணாங்க அப்படின்னா அந்த தவறுகளை எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு லோகேஷ் கனகராஜ் ஒரு பெட்டரான படம் கொடுப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி விஜய் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டார். நமக்கு ஜனநாயகன் தான் கடைசி படம், இனிமே வந்து நம்ம சினிமாவில் இருக்க வேணாம், மக்கள் சேவை அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்துட்டார். பட் அதே நேரம் நாம் என்ன கணக்கு போட்டாலும் காலம் வந்து ஒரு கணக்கு போட்டிருக்கும், அதுதான் நடக்கும். ஸோ இவர் என்னன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையே அறுதி பெரும்பான்மையில் ஜெயிச்சு நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோங்கிற அந்த நம்பிக்கையில் அந்த எண்ணத்தில் தான் இந்த முடிவை அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. ஒருவேளை விஜய் நினைச்ச வெற்றி, அந்த பெருவெற்றி அவருக்கு கிடைக்காம ஒரு ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு ஜெயிச்சு ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற அந்த அந்தஸ்து தான் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த மீண்டும் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த முடிவை வந்து அவர் மறுபரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்னுடைய தனிப்பட்ட விருப்பு, தனிப்பட்ட வேண்டுகோள் என்ன அப்படின்னா விஜய் வந்து மீண்டும் நடிக்க வரணும் அப்படிங்கிறது தான். என்னென்னா நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, உங்களுடைய நீங்கள் நினைத்த அந்த பயணம்ங்கிறது ஸ்மூத்தாக போயிடும். அதே நேரம் அந்த விஷயம் நடக்காமல் நீங்கள் வெறும் எம்எல்ஏ அல்லது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷம் மக்களோட நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு சினிமா தான் சரியான கருவி. நீங்கள் ட்விட்டரில் நாலு வரி ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுட்டு ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் இயங்குறதாவே வச்சுக்கோமே, அது பார்த்தீங்கன்னா மக்களோட கனெக்ட் பண்ணுறதா அர்த்தம் இல்லை. அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவர் மீண்டும் நடிக்க வரணும். அதே நேரம் லியோ போன்ற படங்களில் நடிக்கணுமாங்கிறதே அவர் யோசிக்கணும். என்னன்னா ஒருவேளை அவர் மீண்டும் நடிக்க வந்தால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு முப்பத்தொன்று அந்த இடைப்பட்ட அடுத்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்குமான அந்த ஐந்து வருட காலத்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசியல் படங்களில் மட்டும்தான் விஜய் நடிக்கணும். என்ன இங்கு நடக்கிற பிரச்சனைகள், இங்கே நடக்கிற சமூக அரசியல் குறித்தெல்லாம் அந்த விஜயினுடைய படங்கள் பேசணும். அப்படி பேசும்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் படத்துக்கு எல்லா காலத்திலையுமே ஒரு வரவேற்பு இருக்கும். என்ன இப்போ ஆளுங்கட்சி மீது ம அதிருப்தி அடைந்த ஒரு கூட்டம்ங்கிறது நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவர்களிடம் இந்த டைப்பான படத்துக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். இன்னொரு பக்கம் நீங்கள் ஒரு அரசியல்வாதியாகவும் மாறிவிட்டதால் இந்த படங்கள் உங்களுடைய அரசியலுக்கும் கை கொடுக்கும். ஸோ இந்த சூட்சுமத்தை விஜய் புரிஞ்சுக்கிட்டு படம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இது வரைக்கும் பெரும்பாலும் எந்த மேடையிலுமே இதுதான் அவருடைய கடைசி படம்னு சொல்லி அறிவிக்கல. ஆனா ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச்ல அவராகவே சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நான் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் சைட்ல கதை கேட்டுட்டு இருக்காரு, எலெக்ஷன்ல வந்து தோத்துட்டா அகைன் வந்து படம் தான் நடிக்க வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா விஜயே சொன்னதுக்கு அப்புறமும் அகைன் படம் நடிக்க வருவாருன்னு எதிர்பார்க்குறீங்களா?
அதாவது நல்லா புரிஞ்சுங்க, விஜய் கதை கேட்குறாரு, அவர் படத்தில் நடிக்கிறார், இவர் படத்தில் நடிக்கிறாருங்கிறது முழுக்க முழுக்க வதந்தி தான். அதில் வந்து ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை. இதை மற்றவங்க சொல்கிறதுக்கும் நான் சொல்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அவங்க தரப்போடு வந்து கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும்.
கண்டிப்பா
நமக்கு காதில் விழுகிற செய்தி எல்லாத்தையுமே நம்ம அவங்கக்கிட்ட போய் ரீகன்ஃபார்ம் பண்ணுறோம். இது உண்மையா, இப்படி ஒரு செய்தி வருதே அப்படின்லாம் நம்ம கேட்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க வதந்தி அப்படின்னு அவர்களே சொன்னது தான். இன்னொன்று, நம்மளும் திரையுலகில் பல மட்டத்தில் வந்து நமக்கு சோர்ஸ் இருக்கிறதுனால இது முழுக்க முழுக்க பொய். அதே நேரம் விஜய் வந்து இதுதான் கடைசி படம் அப்படின்னு அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்படி கடைசி படம் என்று அறிவித்ததால் மக்கள் வந்து அவர் மேலே வந்து ஒரு கூடுதலாக ஒரு அட்டாச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாரு, நமக்காக ஒரு ஐநூறு கோடி வருமானத்தை விட்டு வராரே, அப்போ இவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு மக்கள் வருவாங்கல்ல. அதை தடுப்பதற்கான ஒரு உத்தி தான், இல்லை இல்லை இவர் கதை கேட்குறாரு, அடுத்து அட்லி படத்தில் நடிக்க போறாரு, லோகேஷ் படத்தில் நடிக்க போறாருங்கிற வதந்தி. அப்போ இந்த வதந்தியை ஒருத்தன் நம்புனா அப்படின்னா அடடா அவர் அப்படி சொன்னது பொய்யோ, அப்போ நம்ம அவர் ஏமாத்திட்டாரா அப்படின்னு மக்கள் அவர் மேலே டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் இவங்க திட்டமிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதே நேரம் இப்போ நம்மை போன்றவர்களுடைய எதிர்பார்ப்பு அதுவாக இருக்குது. நீங்கள் மீண்டும் நடிக்கணும், சினிமாவில் நீங்கள் இருக்கிற உயரங்கிறது யாரும் தொடாத ஒரு உயரம் என்ன, அதெல்லாமல் நீங்கள் மலேசியாவில் நம்ம கண்ணால் பார்த்த காட்சி அத்தனை ஆயிரம் அத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய இதயத்தில் நீங்கள் குடியிருக்கீங்க. அதெல்லாம் யாருக்குமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்.
கிடைக்காது,
ஸோ அப்பேற்பட்ட ஒரு பெருவாழ்வை இந்த சினிமா உங்களுக்கு கொடுத்துருக்கும் போது ஒரு அரசியலுக்காக இதை தூக்கி போட்டுட்டு போகிறது அப்படிங்கிறத வந்து நம்மளால் ஏற்க முடியல, ஜீரணிச்சிக்க முடியல.
ஏற்றுக்க முடியாது.
எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கு இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் வாக்காளர்கள்லாம் கரப்ட் ஆகிட்டாங்க. இன்றைக்கி அரசியல்வாதிகள் எப்படி கரப்ட் ஆனாங்களோ அதே மாதிரி மக்களும் கரப்ட் ஆகிட்டான்.
கரெக்ட்.
அவனுக்கு பத்தாயிரம் கொடுத்தா ஒருத்தனுக்கு ஓட்டு போடுவான், பதினஞ்சாயிரம் கொடுத்தா இன்னொருத்தனுக்கு ஓட்டு போடுவான், ரெண்டு பேர் பதினஞ்சாயிரம் கொடுத்தா மூணாவதா ஒருத்தன்ட்ட காசு வாங்கிட்டு அவனுக்கு போடுவான். அந்த அளவுக்கு வாக்காளர்கள் இன்னைக்கு கரப்ட் ஆகிட்டாங்க. இவர்களுக்காக நீங்கள் உங்களுடைய சினிமா அந்தஸ்தை வந்து துறக்கணுமா அப்படிங்கிறது தான் நம்மை போன்றவர்களுடைய கேள்வியாக இருக்குது. பட் அதே நேரம் இந்த கட்டத்தில் விஜய் வந்து அப்படி ஒரு எந்த முடிவும் எடுக்கலை. நம்ம நடிக்கணும், சேஃப் சைடுக்கு நம்ம கதை கேட்போம் அப்படின்னா அவர் எந்த முடிவும் எடுக்கல. சமீபத்தில் கூட ஒரு தகவல் வந்தது, இல்லை இல்லை இருபத்தி ஏழில் அவருடைய அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இருபத்தி எட்டில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஒரு மீட்டிங்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் கூட நமக்கெல்லாம் சொல்லப்பட்டது.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.